Rayan, Muthukumaran, Pavithra, Soundarya, Vishal grooming இருக்கா வரவும்.
இதோ வந்துட்டேன்.
கழுதைகளை செத்து போச்சான். ஓ, குரலி வித்தையா?
லிப் பாம் கூட போடல, எதுவுமே பண்ணல, எப்படி?
இவங்க சலூன் கடைக்கு முடி வெட்டிட்டு தான் போயும்.
இது ரொம்ப புதுசா உள்ளதா இருக்கு.
நமக்கு பயந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, ஒரு மாதிரியா தான் இருக்க முடியும். வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? சவுண்டு, நீ என்ன சொல்ற? முடி வெட்டவா?
வரும்போது இருந்த மாதிரி
இல்ல, அந்த இதை தண்ணி இன்னி பாய்ச்சுங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
அவ கிண்டல் பண்றமா?
அவர் ஏதாச்சும் பேசுறாரா பாரு.
இது என்னடா அநியாயமா இருக்கு. கண்ணு மூடி தூங்க முடியும் வெட்டுங்க தலைவாண்டு. எனக்கு இந்த அளவுக்கு வேணாப்பா. அப்படியே பாரு, பங்களா நாய்க்குட்டி மாதிரியே இருக்கேன்.
சூப்பர்.
இப்போ நாங்கள் என்ன பண்ணலாம், ஐப்ரோ த்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நினைச்சிங்களா?
2 hours ஆகும்.
3 மாசமா எங்களுக்கு வளர்ந்துருக்கும்லங்க, அதை குறைக்க வேணாமாங்க நாங்கள்.
ஐயோ சாமி, வேற
முத்து தலைய பாரு.
அதே வந்தோடனே பங்களா நாய்க்குட்டி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஏன் மனுஷி தானம்மா நீ, நகை வளராது என்ன? ஏன்ட்டு ஒரு நகை வெட்டி இருக்கு பவித்ரா, நான் உங்களுக்கு பண்ணி விடவா?
நான் நகமே வளராது எனக்கு.
டேய், என்னடா மூஞ்சி இது?
ஆனா அவனுக்கு கருப்படிக்கணும்னா யாருக்காவது பச்சை அடிக்கணுமா? உனக்கு அடிச்சுக்கிறோமா?
நான் அடிச்சுக்கிறேன்.
காட்.
அப்புறம் பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டு அவனை பச்சை வச்சா திட்டுவேன் அப்படின்னு.
நான் என்ன முத்துவா?
ஒரு அளவுக்கு மேல பண்ண
அது பெரிய கவுண்டர் நினைச்சவங்க, கவுண்டரே நல்லா இல்ல, அதுக்கப்புறம் பண்ணது அதை விட நல்லா இல்ல. உன் நண்பனை அசிங்கப்படுத்திட்டான்டா அவன்.
அசிங்கப்படுத்துறடா,
கொஞ்சம் அவமானப்படுத்திருக்கான்.
ஏய் மாப்பிள, இது
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஏய், மனசை கஷ்டப்படுத்தாங்கடா. நானே இது ஒரு நம்பிக்கையில முடி நல்லா இருக்குன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
இல்லடா, ஃபேஸ் அழகா இருக்குடா.
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
ரொம்ப சாயதமா குப்பரக்க விழுந்துற போற. அப்படியே சேர் போட்டா அப்படியே சாஞ்சிருது. தொங்கி.
ஆடுங்களே, ஏன் அமைதியா?
ஐயோ பவித்ரா, ஏய் யாராவது பாடிருங்கடா, இல்லடா பவித்ரா பாடிருடா.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு.